இன்றைக்கி தீபாவளி பலகாரங்களில் நாம் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரவா லட்டு. ரவா லட்டு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்லா சாஃப்டாக வரும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அப்படியே கல்லாட்டம் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நாளாலும் நல்லாவே ஒரு சாஃப்டாகவே இருக்கும். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நெய்யுடைய வாசம் சேர்த்து ரவா லட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் நெய்க்கு பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். முந்திரி பார்த்திங்கன்னா ஒரு 10 முந்திரி ரெண்டாக வந்து உடச்சி வந்து சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா திராட்சையும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். முதல்ல முந்திரி திராட்சை ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த நெய்யிலே பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவு தான் ரவை எடுத்துருவோம். அதனால் ஒரு கப் ரவைக்கு இந்த முந்திரி திராட்சை அளவு பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். இந்த முந்திரி திராட்சை பார்த்திங்கன்னா நெய்யில் நல்லா ஒரு பொன்னிறமாக பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதில் ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்தெடுத்த பிறகு காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தாலே போதும். இது ஒரு சின்ன பிளேட்க்கு வந்து மாற்றிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரவா லட்டுக்கு சரியாக ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி ரவை எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்க ரவை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். சப்போஸ் நைஸ் ரவை உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் அதை வந்து டைரெக்டாக அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட நைஸ் ரவை இல்லாதனால இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறேன். மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுத்திங்கனாலே போதும், நல்லா நைஸ் ஆகிடும் ரவை. அதன் பிறகு நம்ம நெய் வந்து சூடு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, முந்திரி திராட்சை வந்து வறுத்தது அதே நெய்யில் பார்த்திங்கன்னா இந்த ரவையை கொட்டி கிளறுங்க. ரவையுடைய நிறம் பார்த்திங்கன்னா மாறக்கூடாது. ஒரு 2 செகண்ட்க்கு வறுத்து எடுத்துக்கோங்க இந்த நெய்யிலேயே ரவையை. அதே மாதிரி ரவை வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இதில் சேர்க்கறதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் வந்து டைரெக்டாக வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்க்க போகிறேன். மிக்ஸி ஜாரில் போட்டு தேங்காயை வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட்ஸ்னா அதை வந்து டைரெக்டாக அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டாச்சு. இது ஒரு தனி பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அந்த தேங்காயை பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, அதை போகிற அளவுக்கு வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு செகண்ட்குள்ளேயே அந்த தேங்காய் பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதெல்லாம் அந்த இழுத்துரும். ஏன்னா வானொலியும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சூடாகவே இருக்கும் ரவை வறுத்ததுனால. சும்மா ஒரு செகண்ட்க்கு மட்டும் இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்தாலே போதும், தேங்காவோடைய அந்த ஈரத்தன்மை எல்லாம் போயிடும். இந்த மாதிரி செய்யும்போது ரவா லட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. உங்களுக்கு தேங்காயே தேவையில்லைன்னா இதை வந்து அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்தா வந்து ரவா லட்டுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காயை லைட்டாக வந்து வறுத்து எடுத்த பிறகு இது ஒரு தனியாக ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். அப்படியே விட்டிங்கன்னா கீழே வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா கடாயிலே கண்டிப்பாக விடாதீங்க. இது ஒரு தனி பிளேட்க்கு வந்து மாற்றி வச்சுருங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கீங்களா, அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் சர்க்கரையுடைய அளவு. அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க.
கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் வந்து நுணுக்கி வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா கூட அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காயை நுணுக்கி தான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை அந்த தண்ணியை நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். சர்க்கரையும் இந்த தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்துவிட்டு ஒரு தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு பாக்கு பதம், கம்பி பதம் சொல்லுவீங்களே, அந்த லெவலுக்கு வந்துடும். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கையை தொட்டு இது பாருங்கள், சரியாக ஒரு கம்பி பதம். இதுதான் சரியான லெவல், சரியான பாகு பதம். இந்த நேரத்தில் நம்ம ரவை வந்து ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேங்காயும் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது தேங்காயும் வந்து சேர்த்துடலாம். இந்த மெஷர்மெண்ட் அளவோட கண்டிப்பாக இந்த ரவா லட்டு வந்து செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து ரவையை சேர்த்துருக்கோம். இது கூடவே பார்த்திங்கன்னா தேங்காயும் வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். ரவையும் தேங்காயும் சேர்த்தன பிறகு நல்லா இந்த மாதிரி வந்து கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இது ரவை பார்த்திங்கன்னா நல்லா தம்மாய் வரட்டும். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம வந்து லட்டு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நல்லா வந்து அந்த ஷீரா இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து கொடுங்க. சப்போஸ் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிற சக்கரை பாகு ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவை பார்த்திங்கன்னா இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் நல்லாவே இழுத்துக்கும். அதனால் பயப்படாமல் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து செய்யலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. மூடி போட்டு நல்லா தம்மாய் வரட்டும். லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போதே வந்து லட்டுகள் எல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லாவே ஆறின பிறகு உங்களுக்கு பிடிக்க வராது. அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கும்போதே சூடாக வெது வெதுன்னு இருக்கும்போதே லட்டுகள் எல்லாம் பிரிச்சுடுங்க. உங்களுக்கு எந்த சைஸில் ரவா லட்டு தேவையோ அந்த சைஸில் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ரவா லட்டு ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுகளோட கரெக்டாக எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஃபெயிலியரே ஆகாது இந்த ரெசிபி. ரவா லட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக வந்து கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி சரியாக ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ரவை எடுத்திருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 லட்டு போல் எனக்கு கிடைச்சது. வெது வெதுன்னு சூடாக இருக்கும்போது இந்த லட்டுகளெல்லாம் பிடிச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக உதிர்ந்து போகிற மாதிரி வராது. சப்போஸ் உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போல் வந்து கையில் வந்து நெய் இல்லை அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா லட்டுகள் எல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கை காஞ்ச மாதிரி இருந்தால் தான் இந்த லட்டுகள் வந்து கையில் வந்து பிடிக்க வராது. அதனால் ஈரப்பதம் இருக்க மாதிரியே பார்த்துக்குங்க. அதாவது நெய்யோ ரீஃபண்ட் ஆயிலோ ஏதாவது ஒரு கையில் வந்து தடவிட்டு லட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த ரவா லட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது, சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரவா லட்டுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்தாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.